கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் en dhevanum naanum என் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா எழுதின புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்பா முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அப்போ சீக்கிரத்தில் உன்னுடைய சுக வாழ்வு துளிர்க்கப் போகிறது. இதுவரையிலும் என்னடா எனக்கு ஒன்றுமே இல்லை, நானும் ஆண்டவரே வருடங்களாக மாதங்களாக ப இவர் சகரியா பலிபீடத்தில் பலியிட்டு வந்தான். லூக்கா எழுதின புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் அவனுடைய எண்பது வயசுக்கு மேற்பட்ட ப சமயத்தில் அவனுக்கு ஒரு புத்திரனை கொடுத்து யோவானை கொடுத்து அவர் சுகவாழ்வை துளிர்க்க செய்தார் பாருங்க. அதே போல பிள்ளைக்காக ஏங்குறீங்களா? உங்களுக்கு ஒரு சுக வாழ்வை துளிர்க்க செய்ய ஆண்டவர் இந்த நாளில் வந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நல்லா புரிஞ்சுடு, ரூத்து எல்லாவற்றையும் இழந்து மாமியாரும் கூட அவள் அது அடுத்த தேசத்துக்கு வாரா. அவளுக்கு இந்த தேசம் தெரியாது. நீங்கள் கண்மண் தெரியாத இடத்துல உங்கள் பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பியிருக்கலாம். அங்கே ஒரு போவாசை கொண்டு உங்கள் பிள்ளைகளை உயர்த்துகிற கர்த்தர். கண்மண்ணை இங்கேருந்து நீங்கள் கலங்குவீங்க. டெய்லி கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறீங்க. உங்கள் பிள்ளைகள் உயர்த்தப்படுவாங்க, பூமியின் உன்னத இடத்துல ஏறி இருக்கப்படுவாங்க. ஏன்னா இப்போ எண்ணாகமம் பதினாலு அஞ்சு ஆறில் சொல்லியிருப்பார். கத் யோசுவா மோசே சொல்றார், கர்த்தர் யோசுவாவும் காலேபும் வந்து சொன்ன பதில், கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருந்தால் இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசம் உங்களுக்கு சொந்தமாக இருக்கும். அப்போ உங்க பிள்ளைகள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல இருப்பாங்க. மாற்றம் இல்லை. அவங்க எல்லாம் வெளிநாடுகளில் வேலை செய்ய போறாங்க. ஏன்னா முடங்கி போனவ அந்த பதினெட்டு வருஷம் கூனி, ஏசா லூக்கா பதிமூணுல சொல்லியிருப்பார் பதினொன்றாவது வசனத்துல, அந்த கூனியை அப்படியே இயேசு தொட்டு நிமிர செய்தார். உங்க வாழ்க்கை கடன் சுமையில கூனி போச்சா, ஆண்டவர் தொட்டு நீங்க நிமிர செய்கிறார். வியாதியில, கஷ்டத்துல, பல பிரச்சனையில கூனி போறீங்களா? நிந்தனையில கூனி போறீர்களா? அவமானத்துல கூனி போனீர்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களை தொடுகிறார். நீங்க நிமிர்ந்து நடக்க போறீங்க. கர்த்தர் உங்களை உங்க வாழ்வை துளிர்க்க செய்து ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, சுக வாழ்வை துளிர்க்க செய்கிற கர்த்தர், வெளிநாட்டில் வேலை செய்கிற பிள்ளைகளை பற்றிய மகிழ்ச்சி கொடுக்கிற கர்த்தர், கூனி போன வாழ்வை நிமிரச் செய்கிற கர்த்தர், வியாதியில துன்பத்துல சுகத்தை கொடுத்து மகிழச் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.